நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன்.
பிதாவாகிய தேவனாலும் பிதாவின் குமாரனாக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் சத்தியத்தோடும் அன்போடும் கூட உங்களோடு இருப்பதாக. இன்னைக்கு பரிசுத்த வார்த்தை தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வார்த்தை மொழியின் ஆழ்ந்த முக்கியத்துவம். மொழி என்பது வெறும் தொடர்புக்கான கருவியாக மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் ஆதாரமாகவும் சிந்தனையின் வடிவமாகவும் மற்றும் ஆன்மீக வெளிப்பாட்டாகவும் செயல்படுகிறது. தேவன் மனிதனை படைக்கும்போது அவருக்கேற்ப தனி அடையாளத்தையும் சிந்திக்கும் திறனையும் பேசும் சக்தியையும் கொடுத்தார். முதலில் வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனுடன் இருந்தது. அந்த வார்த்தை தேவனே. யோவான் 1:1. இந்த வசனம் மொழியின் முக்கியத்துவத்தையும் அதன் பரிசுத்தத்தையும் வெளிப்படுத்துகிறது. மொழியின் தெய்வீக தோற்றம். மொழி தேவனிடமிருந்தே வந்தது. ஆதியாகமம் 1:3. தேவன் வானம் உண்டாக கடவுது என்றார். வானம் உண்டாகியது. தேவனுடைய வார்த்தைகளில் படைக்கும் சக்தி உள்ளது. ஆதியாகமம் 2:19-20 முதல். ஆதாமுக்கு பெயர்கள் வைக்கும் அதிகாரம் கொடுக்கப்பட்டது. மொழி அடையாளங்களை உருவாக்கும் கருவியாக இருக்கிறது. யோவான் 1:14. தேவனுடைய வார்த்தை மனிதனாகி நம்மிடையே வாழ்ந்தார். இயேசு கிறிஸ்துவே வாழும் வார்த்தையாக இருக்கிறார். மொழி வெறும் மனிதனின் கண்டுபிடிப்பு அல்ல, அது தேவனுடைய வரப்பிரசாதமாகும். வார்த்தையின் சக்தி வாழ்க்கையையும் மரணத்தையும் தீர்மானிக்கிறது. மொழியில் உயிரும் மரணமும் உள்ளன. நீதிமொழிகள் 18:21. மனிதன் பேசும் வார்த்தைகள் உயிரளிக்கலாம், மனதளவில் ஆன்மீகமாக மற்றும் சமூகத்தில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரலாம், அழிக்கலாம், உறவுகளை சேதப்படுத்தலாம், மனதில் புண்படுத்தலாம், ஒருவரின் வாழ்வையே மாற்றிவிடலாம். நாம் எப்படி வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும்? உன்னதமான வார்த்தைகள். தாங்கள் பேசுகிறதெல்லாம் கிருபையை தருமாறு இருப்பதாக. எபேசியர் 4:29 இப்படி சொல்கிறது. சத்தியம் பேச வேண்டும். உன் ஆமே ஆமென்றும் இல்லை இல்லை என்றுமாக இருக்கட்டும். மத்தேயு 5:37. நன்மை கட்டியிழுக்கும் வார்த்தைகள். ஒருவருக்கொருவர் ஆரோக்கியமான வார்த்தைகள் சொல்லுங்கள். தெசலோனிக்கேயர் 5:11.
நம்முடைய வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்தின் நிலையை காட்டுகின்றன. லூக்கா 6ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. பாபேல் கோபுரமும் மொழியின் குழப்பமும் பெந்தகோஸ்தே மொழியின் ஒற்றுமையும். ஆதியாகமம் 11ஆம் வசனத்தில் முதல் 1 முதல் 9 வரை வாசிப்பீர்களானால், பாபேல் கோபுரத்தில் மனிதர்கள் தேவனைப் போல் ஆக முயன்று அவர்களின் மொழி குழப்பப்பட்டது. பாவம் ஒருமைப்பாட்டை சிதைக்கிறது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை. பெந்தகோஸ்தே நாளில் தூய ஆவி இறங்கிய போது சீஷர்கள் பல மொழிகளில் பேசினார்கள். தேவனுடைய ஆவியானவர் ஒருமைப்பாட்டை கொண்டு வருகிறார். மொழியை தேவன் சீர்திருத்தினார். ஏனெனில் அது சுவிசேஷத்தை எல்லா ஜனங்களுக்கும் கொண்டு செல்லும் ஒரு கருவியாக இருக்க வேண்டும். மொழி மற்றும் சுவிசேஷ பிரச்சாரம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19 முதல் 20 வசனம். நீங்கள் போய் எல்லா ஜனங்களையும் சீஷராக்குங்கள். ரோமர் 10ஆம் அதிகாரம் 14 முதல் 15 வரை. சுவிசேஷத்தை கேட்கும் வழியில்லாமல் ஒருவரும் விசுவாசிக்க முடியாது. தேவனுடைய வார்த்தை பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்று பைபிள் உலகின் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தேவ செய்தி எல்லா மக்களுக்கும் புரிய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம் வார்த்தைகளை தேவனுக்காக பயன்படுத்துவது எப்படி? நன்மை தரும் வார்த்தைகளை பேசுங்கள். வேத வசனம் கூறுகிறது, வழியிழந்தவனை நம் வார்த்தைகள் மீட்டெடுக்கும். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 19 முதல் 20 வரை. கொடுமையான வார்த்தைகளை தவிருங்கள். ஒருவரும் தமது நாவை அடக்கி வைத்தால் அவன் முழுவதுமாக பரிசுத்தமானவன். யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நம்முடைய வார்த்தைகள் தேவனின் மகிமைக்காக இருக்கட்டும். நாம் செய்யும் அனைத்தும் தேவனுடைய மகிமைக்காக இருக்கட்டும். கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மொழி என்பது ஒரு அற்புதமான சக்தியாகும். அது தேவனிடமிருந்து வந்த பரிசு. நாம் பேசும் வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்தின் நிறையை காட்டுகிறது. தேவனுடைய வார்த்தை நம்மை மாற்றுகிறது, நம்மை ஆசீர்வதிக்கிறது மற்றும் நம்மை வழிநடத்துகிறது. நாம் நம்முடைய வார்த்தைகளை தேவனுக்கு மகிமைக்காக பயன்படுத்துவோம்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.
ஆமேன்.